பென்னி பிரசாத் அப்படின்ற ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் அவர் கேள்விப்பட்டிருக்கீங்க? பென்னி பிரசாத். பசங்க யாராவது ஒருத்தராவது கை தூக்குங்க, அப்பதான் எனக்கு கொஞ்சமாவது ஆறுதலா இருக்கும். செல்லாது செல்லாது, ரெண்டு ஓட்டு செல்லாது, ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் பெரியவங்க. ஓகே, இந்த குட்டியா பென்னி பிரசாத் யாருன்னு தெரியுமா? தெரியாதா? தெரியாதா? இன்னைக்கு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க? போன்ல யூடியூப் எல்லாம் தேடுறீங்கல்ல, கூகுள் எல்லாம் தேடுறீங்க, இன்னைக்கு போய் அவரை தேடுறீங்க. Go search for Benny Prasad. அவர் யார் தெரியுமா? இந்த உலகத்திலேயே Guinness fastest traveller in the world அப்படின்னு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ண கர்த்தரை கனப்படுத்துகிற தேவனுக்கு ஊழியம் செய்யற ஒரு ஊழியக்காரர் அவர். அவர் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமா? கிட்டாரோட ஒரு சின்ன ட்ரம்ஸ், மியூசிஷியன்ஸ்க்கு தெரியும், he has created it. அதை கிரியேட் பண்ணி எல்லா தேசங்களுக்கும் போய் இயேசுவை பற்றி அறிவித்திருக்கிறார். ஆனா அவருடைய சின்ன வயசுல அவங்க பேரண்ட்ஸ், அவங்க டீச்சர்ஸ், அவரை சுற்றி இருக்கிற எல்லாருமே அவரை தள்ளுனாங்க. Because he was not that qualified, not intellectual. ஆனா கர்த்தர் அவரை தற்கொலை பண்ணும் போது அவரை போய் சந்திச்சு அவரை தூக்கி எடுத்து இன்னைக்கு கின்னஸ் அவர் பாஸ்போர்ட்டை காமிக்கும் போது இப்படி காமிப்பார், இவ்வளவு வச்சிருப்பாரு பாஸ்போர்ட். நீங்க போய் இன்னைக்கு கண்டிப்பா அவருடைய டெஸ்டிமோனியை பார்க்க போறீங்க. ஓகே, பாக்குறீங்களா? பென்னி பிரசாத் போய் பாருங்க. அவர் நம்ம பெங்களூர் ஆளு. இன்னைக்கு தேசங்களை கலக்குறாரு. சில யூனிவர்சிட்டிஸ்ல எல்லாம் இந்தியன்ஸ் உள்ளேயே போக முடியாது, அதுக்குள்ள போய் படிக்கிறதே அவ்வளவு கஷ்டம். ஆனா அந்த இடத்துல அவரை சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. ஆமென். ஷாக்கிங். நார்த் கொரியா பத்தி உங்களுக்கு தெரியும்ல, பாத்திருக்கீங்களா வீடியோ? North Korea. ஆனா he is the only Christian north கொரியால போய் அங்க கர்த்தர் கொடுத்த இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல, I think what song is, அந்த சாங் நான் மறந்துட்டேன். ஜீசஸ் நம்ம அப்பாவோட பாட்டை வாசிச்சிருக்கிறார். எங்க? நார்த் கொரியால. God can do anything. எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த அவராலே ஆகும். ஆமென். மனுஷர் உங்க ஆக்ஷன்ஸை நீங்க பேசுறத அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆண்டவர் எதை பார்க்கறாரு தெரியுமா? உங்க உள்ளத்தை பார்க்கறாரு. If you are ready to give yourself to God, அவர் மட்டும் உங்களை கையில எடுத்தார்னா உங்களை தண்டாயுதமாய், கூர்மையுள்ள பற்களுள்ள எந்திரமாய், அஸ்திராயுதமாய், ஆமென், பிசாசுக்கு ஒரு சேலஞ்சா இந்த உலகம் இன்றைக்கு வியந்து பென்னி பிரசாத்தை பார்க்குது. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவரை கையில் எடுத்ததுனால தான். அவர் கர்த்தர் அதை சொல்லும் பொழுது அவர் சரண்டர் பண்ணார். ஓகே ஆண்டவரே, if you are willing to do that through me, I am ready.